இப்போ நம்ம தமிழ் மக்கள் யூஎஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. நிறையா ஸ்டேட்ஸ்ல வந்து இருக்கிறாங்க. அப்போ வந்து நிச்சயமாக இங்கேருந்து சில பொருட்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்படும். அப்போ குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து கிரீன் கார்டு வச்சிருக்காரு அப்படின்னா, இப்போ அவருக்கு வந்து அவருடைய அட்ரஸ்க்கு பொருட்கள்லாம் அனுப்பி, அவங்க வந்து ஒரு எக்ஸ்போர்ட் மெத்தடில் சில விஷயங்கள்லாம் ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியுமா?
பண்ண முடியும். அந்த மாரி நெறைய பேர் பண்றாங்க. அ கிரீன் கார்டு வச்சிருந்தாலே அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு எந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற பேச்சே இருக்கும். இன்ஃபாக்ட் அ இது சொல்றதுனால கான்ட்ரோவர்சியா கூட ஆகலாம். கிரீன் கார்டு வச்சிருக்கவங்க வந்து அவங்க ஒரு குரூப்பா இருப்பாங்க. சிட்டிசன் வச்சிருக்கவங்க அவங்க ஒரு குரூப்பா இருப்பாங்க. இந்த டெம்பரரி அந்த விசா இருக்கவங்க அவங்க ஒரு டெம்பரரி குரூப்பா இருப்பாங்க. இப்போ எப்படின்னா, நீங்க வந்து அன்லெஸ் நீங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இல்லாத வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட திங்கிங் வேற மாரி இருக்கும். இப்போ நம்ம பெர்மனன்ட் ஆயிட்டோம். அதனால வந்து நம்ம என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம், அவர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப் போடலாமா, இது பண்ணலாமா? ஸோ அவங்க அந்த மாரி பேச்ச பேசுவாங்க. இப்போ இங்க டெம்பரரியா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க விசால இருக்கவங்களுக்கு அது வந்து அவ்வளவா பண் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால அந்த பேச்சுக்களே வந்து ஒட்டாது. இப்போ நீங்க நம்ம ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பேசிட்டு இருக்கோம். நான் பாட்டுன்னு வந்து ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருந்தா, நீங்க ஒரு ரெண்டு வா ரெண்டு வாட்டி இருப்பீங்க, மூணு வாட்டி இருப்பீங்க. நாலாவது வாட்டி வந்து அவங்க பேசுறதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாத மாரி இருக்கு. நான் என்ன பேசுறேன்னே தெரியல. எனக்கு அந்த அந்த இடத்துல வந்து எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்ல. அதனால வந்து அப்படின்ட்டு நீங்க வரமாட்டீங்க. ஸோ அந்த குரூப்பே வந்து கொஞ்சம் செக்ரிகேட்டா வந்து இருக்கிறதுக்கு இருக்கா.
சின்ன டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது இருக்குமா?
டிஸ்கிரிமினேஷன் இருக்காது. அங்க அந்த நார்மலாவே அந்த திங்கிங் அந்த அவங்க அவங்களோட பிளான்ஸ் எல்லாமே வந்து ஜென்ரலாவே அது வந்து உங்களுக்கு செக்ரிகேட் பண்ற மாரி இருக்கும். யாருமே இங்க வந்து அன் அன்டில் அன்லெஸ் இன் இன்டென்ஷனலா அவங்க வந்து பண்ணணும் அப்படின்னு பண்ற மாரி இல்லாத ஒழிய, பர்சனலா அவங்களுக்கு எதுவும் வெஞ்சன்ஸ் இல்லாத ஒழிய, யாருமே வந்து ப பண்ண போறதில்ல. பட் ஆனா வந்து அந்த செக்ரிகேஷன் தானாவே அங்க இருக்கும். சிட்டிசன்ஸ்லாம் வந்து இந்த இமிகிரேஷன் நியூஸ்லாம் பார்க்கவே மாட்டாங்க. நீங்க பேசுனீங்கன்னா கூட, ஆமா ஏதோ நெறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? அப்படிம்பாங்க. ஆனா இங்க வந்து பத்திட்டு எரிஞ்சுட்டு இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அத பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பெர்மனன்ட் ரெசிடென்சி இருக்கவங்க அவங்க வந்து வேற என்ன இதெல்லாம் பண்ணலாம், பிசினஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாரி அவங்க அந்த மாரி திங்கிங்ல போயிட்டு இருப்பாங்க. விசால இருக்கவங்க வந்து இப்போ அடுத்து Trump என்ன பண்ண போறாரு அப்படின்ற மாரி அவங்க வந்து அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அது தேவைப்படாது. இந்த ரெண்டு குரூப்புக்கும் வந்து அ இமிகிரேஷன் பாலிசி எப்படி மாறுதுன்ற அந்த ஒரு திங்கிங் இல்லாம, அடுத்து நம்ம எப்படி ஃபியூச்சர் வந்து மேம்படுத்தலாம் அப்படின்ற மாரி இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு டிஃபென்சிவ் மோட்லேயே வந்து ஒர்க்க ஒழுங்கா பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த அடுத்த இமிகிரேஷன் பாலிசி எப்போ சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றத மட்டும் தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால இந்த இந்த ஸ்ட்ராட்டஜிக் இந்த இதுவே வந்து அவங்களுக்கு தனியாக செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்குமே தவிர, யாரும் வந்து டிஸ்கிரிமினேஷன்ற மாதிரி பெருசா
இப்போ யூஎஸ்ல வந்து தமிழ் சங்கம் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் வந்து நிறைய விழாக்கள் நடத்துகிறத பார்க்க முடியுது. நானே வந்து சில வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன். இவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்களா யூஎஸ்ல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பிட்றது எல்லாமே பார்க்க முடியுது. இப்போ ஒரு எமோஷனல் சப்போர்ட் அப்படின்றது இருக்காது அப்போ இங்கேருந்து ஒர்க்குக்காக போகிறவங்க?
எமோஷன் சப்போர்ட் வந்து பயங்கரமா இருக்கும் அங்க. ஏன்னா, நான் இப்போ ரீசென்ட்டா கூட ஒருத்தர் Instagramல கேட்டிருந்தாரு. நான் வந்து ஒரு லொகேஷனுக்கு போ போறேன். அங்க எனக்கு வந்து எப்படி நான் வீட்டு வாடகை எப்படி பண்றதுன்னும்போது, நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா, நீங்க உ உ இங்க வொர்க் பண்றவங்க யாராவது அங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு கா அவங்க கேளுங்க ஃபர்ஸ்ட்டு அப்படின்னேன். இல்லைங்க வொர்க் பண்றவங்க யாரும் அங்க இல்ல அப்படின்ட்டாரு. சரி அட்லீஸ்ட் அங்க கிளையன்ட் யாராவது இருக்காங்களான்னா, கிளையண்ட்டும் வந்து கொஞ்சம் வேற மாரி வேற ஊர்க்காரங்களா இருக்காங்க. அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னாரு. அவங்களுக்கு நான் வந்து என்ன சொன்னேன், எந்த ஏரியாவுக்கு போறீங்களோ கூகுள் மேப்ல போங்க. அங்க போயிட்டு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ண வேண்டியது வந்து, இந்தியன் ஸ்டோர் அங்கே என்ன என்ன இருக்குது பக்கத்தில், அந்த இந்தியன் ஸ்டோருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி நான் இந்தியாவிலேருந்து பேசுகிறேன், இந்த மாதிரி வந்து எனக்கு பக்கத்தில் ஏதாவது தமிழ் சங்கமோ இல்லை ஏதோ ஒரு சங்கம் நீங்கள் என்ன இது இருக்கோ அவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த காண்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. அந்த தமிழ் சங்கத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஹிந்து டெம்பிள் இருக்கும், அந்த ஹிந்து டெம்பிள் கூகுள் மேப்பில் பார்த்துட்டு நீங்கள் அந்த ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நான் இந்தியாவிலேருந்து பேசுகிறேன், இந்த மாதிரி ஃபேமிலியோட வரப்போகிறேன், எனக்கு வந்து அங்கே யாருமே இல்லை, நான் வர கிளைண்ட்டு யாருமே இல்லை, எனக்கு ஏதாவது வந்து ஒரு காண்டாக்ட் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஹிந்து டெம்பிள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்ப் வந்து புதுசாக வரவங்களுக்கு அங்கே பண்ணுறதுக்கான ஆளுங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து அது அது நிறைய வந்து இன்டென்ஷனாக கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் அந்த சப்போர்ட்லாம் வந்து அங்கே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கும்.
இப்ப யுஎஸ் போகக்கூடிய எல்லாத்துட்டயுமே வந்து பிளான் ஏ, பிளான் பின்னு நிச்சயமா இருக்கணும். அவங்க வந்து வேற ஒரு நாட்ல போயிருக்காங்க. வெவ்வேற மக்கள சந்திக்கிறாங்க அப்படின்றப்ப, ஒரு வேள இந்த வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா, நம்ம வந்து இன்னொரு வேல வந்து எப்படியாவது ஃபைண்ட் அவுட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இருக்கும் தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட தான் இருப்பாங்களா? எப்படி அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கு யுஎஸ்ல?
எப்பயுமே பிளான் பி வந்து இருக்கும், இருந்தது இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிச்சுவேஷன், இந்த பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த நீங்கள் நான் இமிகிரண்ட் வீசா அப்படின்னாலே டெம்பரவரி தான். எப்படின்னா டெம்பரவரி டெம்பரவரி அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அழுத்தி சொல்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து இப்போ இருக்குது. அதனால முதல்ல வந்து பிளான் பி இல்லை பிளான் பி, சி, டி இந்த மாதிரி நிறைய வந்து எக்ஸ்ட்ரா பிளான்ஸ் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனில் தான் எல்லா என்ஆர்ஐஸும் இருக்காங்க. அவங்க வந்து அதை வந்து என்ன சொல்கிறது, இன்டென்ஷனலாக எக்ஸ்ட்ரா பிளான் பண்ணணும் அப்படின்ற மென்டாலிட்டியில் தான் அவங்க இப்போ இருக்காங்க. அண்ட் இதில் என்ன ஒரு இப்போ பிரச்சனை வருதுன்னா, இப்போ முதல்ல வந்து கொஞ்சம் நியர் ஃப்யூச்சரில் பண்ணால் போதும், ஒரு மூணு நாலு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து என்ன நெக்ஸ்ட் பிளான் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. இப்போ வந்து மூணு நாலு வருஷங்கிறது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு செவன் எயிட் இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யாருக்காவது குழந்தை இப்போ இப்போ திடீர்னு புதுசாக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே வந்து புதுசாக போகிறவங்க நம்ம பசங்க வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகிறதுக்குள்ள நம்ம க்ரீன் கார்டு கிடைக்குமா அப்படின்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் பிளான் வரைக்கும் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் வந்து இப்போதைக்கு வந்து அங்கே இருக்குது. அதனால் பிளான் பி மட்டும் இல்லை, சிடிஇ அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பைப் லைனில் at any point of time அவங்க திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது.
இப்ப நம்ம வந்து பொதுவா இங்க வந்து ஒர்க் பண்றாங்கல்ல நார்த் இந்தியால, அவங்க வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நம்ம நெறையா சொல்றோம்ல. அந்த மாரி இப்ப நீங்க அங்க போய் ஒர்க் பண்ணும்போது, இது எல்லாமே வந்து டெம்பரரி அப்படின்றது மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமாம், அது அந்த அந்த இப்போ இருக்க அந்த ப பொலிட்டிக்கல் என்விரான்மெண்ட் வந்து நீங்கள் வந்து டெம்பரவரி தான், அதை மைண்டில் வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியே அந்த பாலிசிஸும் சரி, இந்த மாற்றுறதும் சரி, அவங்க சேஞ்ச் பண்ணுற விதமும் சரி, அந்த வர அந்த நியூஸ் ஆர்டிக்கிளும் சரி,
ஸோ அந்த சூழல் எல்லாமே அத நம்மட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டே இருக்கும்.
ஆமாம், நம்ம மறந்தாலும் வந்து அது டெம்பரரி தான் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வச்சிருக்க மாதிரி தான் வந்து அது சுச்சுவேஷன்ஸ் இப்போதைக்கு இருக்குது. அதனால தான் இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் க்ரீன் கார்டு பேக்லாக் ரொம்ப அதிகம். நீங்கள் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஃபிஃப்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரியில் வந்து டெம்பரரியாக இருக்கணும். ஸோ நீங்கள் டெம்பரரியாக இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகிறது வந்து டிலே ஆகும். இப்போ நான் சொன்ன மாதிரி க்ரீன் கார்டு வந்துடுச்சுன்னா அடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் பார்ப்பாங்க, அடுத்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அந்த மாதிரி மக்கள் பார்ப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து கேரண்டட் ரிட்டர்ன்ஸ் வரணுன்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்வெஸ்ட் பண்ணுறேன் திடீர்னு எனக்கு வீசா கேன்சல் ஆயிடுச்சுன்னா நீங்கள் திடீர்னு வந்து எல்லாத்தையும் வந்து நீங்க மூட்டை மூட்டையா க கட்டிட்டு நீங்க இந்தியாவுக்கு போகணுன்ற சிச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ இன்வெஸ்ட் பண்ணது என்ன ஆகுது? இப்போ நீங்க வீடு இன்வெஸ்ட் பண்றீங்க. வாங்குனீங்கன்னா கூட அது டக்குன்னு விக்கணும். உடனே விக்க முடியாது. அப்போ லாஸ்ட்ல விக்கிற மாரி இருந்தா கம்மியா போகும். அப்போ வாங்குன காச விட நீங்க கம்மியா விக்கணும்னா வந்து எவ்ரிதிங் வேஸ்ட் ஆகும் இல்லையா? ஸோ என்னன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் டெம்பரரி அப்படின்னும்போது உங்களால எதையுமே இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ விஷயம் உங்களால பண்ண முடியாது அப்படின்னும்போது, உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி, ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்குமே உங்களால எதுவும் பண்ண முடியல அப்படின்னா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்னடா இது அப்படின்ற மாரி ஒரு சலிப்பு வர ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால அந்த டெம்பரவரி அப்படிங்கிறது வந்து சீக்கிரமா மாறிடணுன்றா எல்லாரோட ஆசையும் இருக்கும். ஆனா இப்போ வரைக்கும் இந்தியன்ஸ் பொறுத்தவரைக்கும் அந்த சிச்சுவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
இப்ப கிரீன் கார்டுடைய டிமாண்ட் இப்ப இந்தியன்ஸ்க்கு மட்டும் தான் அதிகமா இருக்கா? அப்ப நீங்க சொல்றீங்க ஒரு கிரீன் கார்டு வாங்கணும்னா பதினஞ்சு வருஷம் இன்னைக்கு சூழல்ல வெயிட் பண்ணணும் அப்படின்னு. இந்தியர்கள் தான் அதிக ஆர்வம் காமிக்கிறாங்களா? இல்ல மற்ற நாடுகள்ல இருந்தும் இந்த மாதிரியான ரெக்வெஸ்ட் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன் வந்து Trump இந்த மாதிரியான அ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்?
இந்த இல்ல, இப்போ இ இந்தியனுக்கு இ இந்தியால பொறந்தவங்களுக்கு அ நீங்க ஃபிஃப்டீன் இயர்ஸ் மினிமம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து Trump கொண்டு வந்தது இல்ல. நைன்டீன் நைன்டிலேயே வந்து அந்த அமெரிக்கன் அரசாங்கம் கொண்டு வந்தது. அவங்க என்ன கொண்டு வந்தாங்கன்னா, அ at any point of time seven பர்சன்டேஜ்க்கு மேல யாருக்குமே வந்து ஒரு வருஷத்துல எந்த ஒரு கண்ட்ரிக்குமே இவங்க வந்து கிரீன் கார்டு குடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அ ரூல் அவங்க கொண்டு வந்தாங்க. ஏன் அத கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப திடீர்னு வந்து இந்தியாலேருந்து இப்போ அ நெறைய பேர் போயிடுவாங்க இல்லையா? அதனால வந்து அதிகமா ம் அதிகமான ஆளுங்க ஒரே நாட்டிலேருந்து வந்துட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் அங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒ ஒரு பர்ட்டிகுலர் ஏரியால அதிகமான மக்கள் தொகை வந்துருவாங்க. அதனால அதனால அங்க இருக்க பொலிட்டிக்கல் சிஸ்டமும் அந்த ஒரு அங்க இருக்க ஒரு என்விரான்மென்ட் வந்து பாதிக்கப்படுங்கிறதுனால, ஒரு செவன் பர்சன்டேஜ்க்கு மேல எந்த ஒரு கண்ட்ரிலேருந்தும் மக்கள் வந்து வரக்கூடாது. கிரீன் கார்டு வந்து குடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த செவன் பர்சன்டேஜ் மத்த கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பக்கத்தில வந்து நேபாள் இருக்கு. அப்புறம் வந்து ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி நெறைய ம மத்த கண்ட்ரீஸ்ல இருந்தா கூட ஆளுங்க போறாங்க. அவங்க வந்து அவ்வளோ அவ்வளோ நாள் வெயிட் பண்ண அவசியம் இல்ல. இப்போ நேபாள்லேருந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் வந்து ஒன் டூ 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 இயர்ஸ்லேயே அவங்க கிரீன் கார்டு கிடச்சிரும். ஏன்னா அந்த கண்ட்ரிலேருந்து ரொம்ப கம்மியான பேர் தான் வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. ஆனா இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமான பேர் இந்தியாவுக்கு போறனால அந்த லைன்ல வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ லைன்ல வெயிட் பண்ணும்போது ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து இவ்வளோ வீசா தான் வந்து கிரீன் கார்டு நாங்க இந்தியாவுக்கு இந்தியாவில் பிறந்தவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால, அது வந்து கொடுத்துட்டு மீதியெல்லாம் வெயிட் பண்ணுங்கப்பா வெயிட் பண்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, வெயிட் பண்ண வெயிட் பண்ண எக்ஸ்ட்ரா ஆளுங்க வந்து ஆட் ஆகிட்டே இருக்கனால அந்த லைன் வந்து பெருசா இருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.